அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். துலாம் ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கும் புரியும். ஏன்னா உங்களுக்கு உண்டான பலன்களும் உங்களுக்கு உண்டான பரிகாரங்களும் இனி வரக்கூடிய விஷயங்கள்ல நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்ப பொதுவாகவே ராகு கேது பயிற்சி அப்படின்னாவே ஒன்றரை வருடத்துக்கு ஒரு முறை தான் வருதுங்க. அதாவது அக்டோபர் மாசம் முப்பதாம் தேதி உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஆகுது. நவம்பர்ல இருந்து உங்களுக்கு உண்டான மாற்றங்களை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசி, துலாம் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் வர்றாரு. அதாவது மீன வீட்டுக்கு ராகு பகவான் வர்றாரு. அதே மாதிரி பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துக்கு கேது பகவான் வர்றாரு. அதாவது தன் வீட்டுல இருந்து நகர்ந்து பன்னெண்டாம் இடத்துக்கு கேது பகவான் வர்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் காத்துட்டு இருக்குன்னு சொல்லாங்க. ஏன்னா கடந்த ஒரு ஐந்து வருடமாவே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. குடும்ப விஷயத்துல நிறைய மன கஷ்டங்களும் மனக்குழப்பங்களும் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதாவது குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் நிறைய ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், பிள்ளைகள் உங்களுக்கும் பிரச்சனைகள், சில வாக்குவாதங்கள், நீங்க வந்து கணவரை விட்டு பிரிந்து போகக்கூடிய நிலைமையெல்லாம் கூட கடந்த ஒரு நான்கு ஆண்டுகள்ல உங்களுக்கு இந்த விஷயம் நடந்திருக்கும். ஆனா இனி அந்த பிரச்சனைகள் எல்லாம் எல்லாம் சுமூகமா மாறக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. இப்போ துலாம் வீட்டுல இருந்து துலாம் லக்னக்காரங்களுக்கும் எடுத்துக்கலாம், துலாம் ராசிக்கும் எடுத்துக்கலாம். துலாம் வீட்டுல இருந்து ஆறாம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் ஆறாம் இடத்துக்கே ராகு பகவான் வர்றாரு. அதனால உங்களுக்கு அடுத்த, அதாவது உங்க தொழில்ல பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு உண்டான முயற்சிகளை எல்லா விஷயங்களும் நீங்க முயற்சி பண்ணி செஞ்சு அதுல சாதிக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் உங்களுக்கு மறுபடியும் இந்த ஒன்றரை வருடம் கழித்து தான் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஆகுது. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டகாசமா இருக்குன்னு சொல்லாங்க. நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதும் இந்த ராகு பகவான் ஆறாம் இடத்துல மறையறதும் கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் இந்த ஒன்றரை வருடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்க எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, நீங்க எடுத்து நடத்துறீங்க ஒரு விஷயத்த, ஒரு புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நூறு சதவீதம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். ஆனா உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல என்ன தசா புத்தி அந்தரம் போயிட்டு இருக்கு அப்படின்றத பாத்துக்கோங்க. உங்க வீட் உங்க வீட்டு பக்கத்துல யாராவது ஜாதகம் பாக்குறவங்களா இருந்தா கண்டிப்பா அவங்கள பாருங்க. சப்போஸ் நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணணும், என்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த ராகு கேது வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்றதையும் ஒரு தடவை பாத்துக்கோங்க. ஆனா இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அட்டகாசமா இருக்குன்னே சொல்லலாங்க. அதனால வேலை கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். வெளியூர் பிரயாணம் செல்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஸ்பிரிச்சுவல் டிராவல் போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. வெளிநாடு சுற்றுலா செல்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி வேலை விஷயமா தொழில் விஷயமா நீங்க அப்ராடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்துல அந்த சண்டை சச்சரவுகள் இல்லாம சுமூகமான ஒரு நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆனா உங்க வீட்டுல இனி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அதாவது கடந்த ஒரு நான்கு வருடமாவே நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், குடும்பத்துல பிள்ளைகளால மனக்கவலைகள், இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனைகளே இருக்காது. அதனால தைரியமா இருங்க. இந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கனால அதிக கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குனீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால கடன் வாங்குறதுக்கு மு- முடிந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்ணாதீங்க. இருக்கிற பணத்தை வச்சு நீங்க ரொட்டேஷன் பண்றதுக்கு பாருங்க. கம்மி அமௌண்ட், அதாவது கம்மி பட்ஜெட்ல நீங்க வந்து பிசினஸ் பண்றதுக்கு உண்டான விஷயங்களை நீங்க வந்து உறுதிப்படுத்தி அதை வந்து நீங்க வீட்டுல உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி உங்க பிளானிங்கை வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க உங்க குடும்பத்துல. பண்ணிட்டு இது ஓகே, நம்ம இதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணலாம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க ஆரம்பிக்கலாம், தாராளமா ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி தொழில்ல உங்களுக்கு போட்டியா நிறைய பேர் களத்துல இறங்குவாங்க. உங்களுக்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அந்த அகெயின்ஸ்டான பார்ட்டிங்க இருக்காங்க இல்லைங்களா, உங்க தொழில்ல மோதக்கூடிய பார்ட்டிங்கள், அதாவது தொழில்ல வந்து உங்களுக்கு அகெயின்ஸ்டா செயல்படு செயல்படுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து நீங்க அவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டக்கூடிய தருணம் தான் இது கண்டிப்பா. ஏன்னாக்கா எல்லா ஃபீல்டுலயுமே போட்டி போறாமன்றது ஒரு விஷயம் இருக்குங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் இந்த ஆண்டு இருக்கு. இந்த ரெண்டு ஒன்றரை வருஷம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. அப்ப அதுல எப்படி சாதுரியமா நீங்க தப்பிச்சு வரீங்க அப்படின்றதுதான் உங்களுக்கு மெயின் டார்கெட்டாவே இருக்க போகுது. ஆனா வந்து நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி கண்டிப்பா ஒரு முடிச்சுட்டு வரணும், ஒரு வெற்றிகரமா ஜெயிச்சுட்டு வரக்கூடிய ஆற்றல் வந்து இயல்பாவே உங்க உங்களுடைய அமைப்பு, துலாம் லக்னம் ஆகட்டும் துலாம் ராசி ஆகட்டும், கண்டிப்பா இது வந்து நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் பாத்திரலாம் அப்படின்ற கூடிய அமைப்பு வந்து இயல்பாவே உங்களுடைய ஜாதகத்துல இருக்குங்க. துலாம் ராசிக்கு துலாம் லக்னக்காரங்களுக்கு தான் சொல்றேன். ஏன்னா துலாம்ல மூணு நட்சத்திரம் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் சேர்த்து தான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஆனா அந்த விடாமுயற்சி, தன்னம்பிக்கை விஸ்வரூப வெற்றியா வரப்போகுது இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு. ஆறாம் இடத்துல ராகு பகவான் வர்றதுனால மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டேன். தொழில்ல சில மாற்றங்களும் சில முன்னேற்றங்களும் கண்டிப்பா நடக்கும். கடன் அதிகமா வாங்க வேணாம். எதிரிகளால பிரச்சனை உருவாகும்னு சொல்லிட்டேன். ஹெல்த் வைஸ் வந்து இஷ்யூஸ் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்ல போறேன். ஏன்னா ஹெல்த் விஷயத்துல கவனமா இருங்க. ஏன்னா skin problem, back pain, headache இதெல்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க.
அடுத்து உங்களுக்கு கேது பகவான் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல கேது பகவான் ஞானத்தை கொடுக்குறவர் தான். ஸ்பிரிச்சுவல் நோக்கி பயணம் பண்ண வைக்கும், ஸ்பிரிச்சுவல் டிராவல் பண்ண வைக்கும், அதாவது ஒரு ஒரு புதுமையான ஒரு கலையை கத்துக்க வைக்கும். அதுக்கு நீங்க செலவு பண்ணக்கூடிய ஆண்டா வந்து இந்த ஒன்றரை வருடம் வந்து உங்களுக்கு அது நடக்கும். ஏன்னா ஸ்பிரிச்சுவல் டிராவல் அப்படின்னாவே உங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா வந்து செல்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா நீங்க போயிட்டு வருவீங்க. அடுத்தது வெளிநாடு சுற்றுலாவும் ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது நீங்க உள்நாட்டிலேயே இருக்கிறீங்க அப்படின்னா ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமா வந்து சில பல கலைகளை கத்துக்கிங்க. அது சித்தர்களுடைய டெக்னிக்கா இருக்கும், ரெய்க்கியா இருக்கலாம், பிராணிக் ஹீலிங்கா இருக்கலாம், இல்ல ஹீலிங் விஷயத்தை சில விஷயங்களை நீங்க கத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கலாம், ஏற்படும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அவர் ஞானத்தை கொடுத்துட்டு தான் போவாரு. ஆனா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விதமான ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட் உங்களுக்கு வேணும், ஒரு குரு வேணும்னு சொல்லி ஒரு நல்ல குருவை வந்து அமைச்சு கொடுத்துட்டு தான் அவர் கிளம்புவாரு கேது பகவான் எப்பவுமே. ஏன்னா அவர் ஞானத்தை கொடுக்கிறவரு, இவரு யோகத்தை கொடுக்கிறவரு ராகு பகவான். ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்புல துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. ஆறாம் இடமும் பன்னெண்டாம் இடமும், அதாவது உங்களுக்கு விபரீத ராஜயோகமும் ராஜயோகமும் வரக்கூடிய ஆண்டா அமைய போது இந்த ஒன்றரை வருடம்ங்க. அதனால அட்டகாசமா இருக்க போது. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நவம்பர்ல இருந்து நீங்க வச்சுக்கோங்க, டைம் பாத்துக்கோங்க, அட்டகாசமா இருக்கும் உங்களுக்கு டைம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புத்தி உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கா இல்லையான்னு பாருங்க. ராகு கேது எந்த இடத்துல இருக்காங்க உங்க ஜாதகத்துலன்னு பாருங்க. அது யோகமா இல்ல தோஷமா இல்ல பாதகத்துல இருக்காங்களா இல்ல சாதகமா இருக்காங்களான்னு நீங்க பாக்கணும். ஏன்னா இந்த விஷயங்களை பார்த்தாதான் இது வந்து உங்களுக்கு இன்னும் முழுமையா வேலை செய்யும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பாதகமா இருக்காங்களா இல்ல சாதகமா இருக்காங்களா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணி பாத்துக்கோங்க. நிச்சயம் வெற்றி தான். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.